வைத்து துவையில அரைத்து ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை. நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன்.
நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா. பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற? சின்னமணியானுக்கு தெரியாம பெட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு இரு 4 பேர்த்த அனுப்பி வைக்கிறேன்.
இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? போடா, நீ தானே அடி வாங்கி கொடுத்த உங்களோட டூ.
ஐயோ தூங்காத, சரியா உட்காரு.
பொண்ணு பார்க்க வந்த இடத்துல இப்படி பட்ட பகல தூங்குறீங்க, உன்னை நம்பி எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
அது நைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நாத்தம்.
உங்க ரெண்டு பேர்த்துல யாரு மாப்பிள?
எனக்கு இந்த பொண்ணே வேண்டாம்.
ஏன்?
ஏன்னா எல்லாம் உன்னாலதான்டா.
ஐயோ
இது ஒரு மூஞ்சி, இது ஒரு முகரை, இது ஒரு கை, இது ஒரு காலு, நீ ஒரு மன்மத குஞ்சு. நீ என் பக்கத்துல உட்கார்ந்தனால யாரு மாப்பிள்ளை அவருக்கு சந்தேகம் வந்துருச்சா? இந்த குடும்பத்துல பொண்ணு எடுத்து நான் என்ன பண்ண போறேன்?
அண்ணா, அண்ணா கோபப்படாதீங்க.
வேண்டாமா, இந்த பொண்ணே வேண்டாம். தட்டை எடுத்து கிளம்பு. தேங்காய் கடையில் கொடுத்து காசு வாங்கிக்கலாம்.
என்னண்ணா இவ்வளவு தூரம் வந்துட்டு
அப்ப தள்ளி உட்கார சொல்.
நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு.
இவர் தான் மாப்பிள்ள. இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஏண்டா
எச்சி உரிச்சு, வாயில எச்சி உரிச்சு.
என்னங்க இது? பொண்ணை வர சொன்னா கும்பல வந்து எல்லாரும் குனிஞ்சு நின்று இருக்காங்க.
அதுல பாருங்க மாப்பிள, இந்த ரெண்டு பிள்ளைகளுமே ரெட்டை பறவைங்க. கட்டினா ரெண்டு பேரும் ஒருத்தனத்தையும் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. அதனால நீங்க ரெண்டு பேருமே கட்டிக்கங்க.
இவன் தவளை ஒழுங்கா வசிக்க மாட்டான். ரெண்டும் கட்டி இவன் என்ன செய்ய போறான்? இதை கெடுத்தே ஆகணுமே.
பொண்ணு வாங்கினா இன்னொரு ஃப்ரீயா? நல்லா இருக்குது அது. என்ன தட்டை மாத்திக்க வாங்க.
இருங்க, வாங்க. இந்த ரெண்டு பொண்ணுகளுக்கு ஏதோ குறை இருக்கு, அதான் உங்க தலையில கட்ட பாக்குறாங்க.
டேய் உர்றாடே, எங்கிட்ட இல்லாத குறையாடா. டேய் இந்த ஜென்மத்துல எவனும் எனக்கு பொண்ணு தர மாட்டான்டா. ரெண்டும் ஓகே கூட்டு ஓடி போறேன்டா.
அதுல என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க கண் கலங்கினா அதை பார்த்துட்டு அவங்க உயிரோட இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஏ அழுகாதேடா. சரி வேணா அவங்க அப்பா கிட்ட போய் பேசிட்டு வா.
பேசிட்டு வந்துடுறேன்.
இந்த பயலுக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம். எல்லாம் சொல்லிட்டியா ராஜா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
உள்ள எங்க போறாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி சீர் கொடுக்க போறாரா?
இருந்தாலும் இருக்கும்,
சீரெல்லாம் எக்கச்சக்கமா வர ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்பா மாப்பிள்ளை எங்கப்பா?
ஏதாவது பேசுனீங்க வெட்டி போடுவேன் வெட்டி.
இது யாருன்னு தெரியுமா?
தெரியலையே.
நல்லா பாடுறா. ஏய் கழுத மாதிரி கிட்ட போய் காயத்தை கடிச்சிடாத. ரங்கீலா ஊர்மிளாவை தெரியாம நீ எதுக்கு உயிரோடு இருக்க? தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறியா?
பணம் கொடுத்தா போய் படம் பார்க்க முடியும்.
படம் தானே இப்படியே ஃப்ரீயா பாரு. பாடுறா.
ஹலோ யாரு?
ஹலோ மாமா.
தங்கவேலா? புரியுது புரியுது புரியுது. வள்ளியம்மா தானே? கூட்டு வர சொல்றேன். ஏய், வள்ளியம்மா வீட்டுக்கு போய் தங்கவேலிட்ட இருந்து போன் வந்து கூட்டு வா. அவங்க அம்மா முன்னாடி சொல்லிடாத.
நீங்க வேறயா, ரமா சுதான் போய் சொல்லி கூட்டு வந்துடுறியா.
வெரி குட், டெவலப் ஆட்டியே போ.
ஆமா, முதல்ல கோவிந்தன் ஒரு பையனை வச்சிருந்தீங்களே, என்னாச்சு?
ஐயோ, அது என்னாச்சுன்னா, இந்த சுசீலான்னு ஒரு பொண்ணுக்கு அடிக்கடி போன் வந்து அவன் கூப்பிட போய் போய் அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆகி அவளை கூப்பிட்டு ஓடி போயிட்டாயா.
ஐயோ, இந்த பையனுக்கு என்ன வயசு?
ஐயோ, இவன் தங்கமான பையன். இவன் வந்து பால் குடி மாறாத பாலக, 4.5 வயசு தான் ஆகுது. அப்புறம் வருது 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 வருது.
வள்ளியம்மா வந்துருச்சா?
போன குடுங்க மாமா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
குடு மாமா. குடு மாமானா.
இந்த டச்சுக்கு தானே கொடுக்காம இருந்தேன்.
హలో, మీరు బాగున్నారండి? ఏంటండి ఫోన్ చేయడం మానేశారు? చెప్పండి, టిఫిన్ చేశారా? ఏం టిఫిన్ చేశారు?
ஏமண்டி, தங்கவேலு தெலுங்குவாடா?
అవునండి.
சே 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 சே, அதர் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும்னா அந்த லாங்குவேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணும்.
పూరి తిన్నారా? చెప్పండి, ఏదైనా చెప్పండి. రాత్రి మీరు తీసుకుని వచ్చిన నైటీ లూజ్ అయిపోయిందండి.
ஆமா, அதனால இந்த ஏரியா பசங்க பூரா லூஸ் ஆயிட்டானுன்னு சொல்லு.
ఫోన్ మాట్లాడతాను, డిస్టర్బ్ చేయొద్దు.
சரி சரி சரி, நீ மாట్లాடு மாట్లాடு. உங்க அம்மா கிட்ட மாட்டுற வரைக்கும் நீ மாట్లాடு.
హలో, చెప్పండి. రాత్రి పూరా మీరే గుర్తుకొచ్చారండి. హలో హలో, ఫోన్ కట్ అయిందండి.
என்ன கட் ஆயிருச்சா? சே, வர வர இந்த கரண்ட் டெலிபோன் ரெண்டு அடிக்கடி கட் ஆகுது. நீ வெய்யே, தங்கவேல் மறுபடியும் ட்ரை பண்ணுவார், அப்புறம் மாட்டலாம். ஆமா, இந்த நைட்டு எங்கேயோ லூஸ் ஆகுதுன்னு சொன்னீங்க.
ఇంకే
இழுத்து புடி, அப்படியே திரும்ப. சைத்தான், ஊசி நூல் எடுத்துட்டு வா, டைட் பண்ணலாம்.
వేండా వేండా.
I know tailoring.
అయ్యో,
வாமா வா.
ஒரு இன்லைன் லெட்டர் கொடுங்க.
இன்லாண்ட் லெட்டரா? இதுல எழுதி எப்பமா போய் சேர்றது? உனக்கு போன் பண்ண தெரியாதா? இல்ல பாய் ஃப்ரெண்டு கிடையாதா?
எனக்கு பாய் ஃப்ரெண்ட் யாரும் கிடையாது.
அம்மா நீ உட்காருமா, தங்கவேல் போன் பண்ணுவாரு. அதுக்குள்ள நாம தெலுங்கு கத்துக்குவோம். I love you. அதுக்கு தெலுங்குல என்னன்னு கேட்டேன்.
నిన్ను నేను ప్రేమిస్తున్నాను.
நின்னு நன்னி பிரேமிஸ்துன்னானு. போமா, வெக்கமாகுது.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த இந்திக்கார பொண்ணு இன்னைக்கு தானே நம்ம கிட்ட தமிழ் கத்துக்க வரேன்னு சொன்னா. வந்துட்டா வந்துட்டா வந்தாச்சு. ஆயியே அந்த ஆயியே ஸ்லேட் தேதோ. முருகா, நான் ஜெய்ப்பூருக்கு வந்து 30 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் என்னையும் மதிச்சு ஒரு பொண்ணு தமிழ் கத்துக்க கிட்ட வந்திருக்கு.
ये शर्ट सूर्या का है।
ஆ ஜெய்கா, ஒரு வாரமா சட்டையை துவைக்கவே இல்லை, இப்படி மூந்து பாக்குற?
ये कांगा सूर्या का है।
ஜெய்கா உதர்ரகோ உதர்ரகோ.
ये बेड सूर्या का है?
ஆ ஆஹா, இவளை பார்த்தா தமிழ் கத்துக்க வந்த மாதிரி தெரியல. உடனே பாடத்தை ஆரம்பிச்சிருவோம். போலோ அபி படாயே சுரு கரே. ஆ ஆ நகி ஆ ஆ நகி ஆ.
मेरी हिंदी में आ है।
ஓ ஆ
आ।
ஆஹா நகி ஆ.
मैं ये नहीं चाहती, मुझे तमिल में सिर्फ 4 वाक्य सीखना है।
தமிழ்ல 4 வார்த்தை போதுமா? பூச்சோ பூச்சோ.
तुम बहुत सुंदर लग रहे हो।
நீ ரொம்ப அழகா இருக்க.
मैं तुम्हें बहुत चाहती हूँ।
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
मैं तुमसे प्यार करती हूँ।
நான் உன்னை காதலிக்கிறேன்.
क्या हम घर छोड़ के भाग चले?
நாம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிடலாமா?
बस इतने ही बस, बहुत शुक्रिया। सूर्या, दिल वाले एक दूजे के लिए।
டேய், என்னடா போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்க?
ஏண்டா போஸ்ட் ஓட்டாம தியேட்டர் ஓட்டுவாங்க? அறிவு இருக்கா உனக்கு?
அதுலடா நம்ம நொண்டி வாத்தா செத்து போயிட்டாருல, அங்கதான் போயிட்டு இருக்கேன். நீ வரலையா?
ஏண்டா அந்த அனாதை கிழமை செத்தா ஏன்டா சொல்ற? கயத்தை கட்டி ஆத்துல வீசுவீங்க, இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. போடா போடா.
அட போப்பா,
இந்தாப்பா கொஞ்சம் நில்லு. இங்க நொண்டி வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
அவர் தான் மண்டையா போட்டாரே, நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எனக்கு தெரியும். அவர் பேர்ல பேங்க்ல 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
1 லட்சமா?
ஆமா, அவருக்கு கொல்லி போடுற வாரிசு யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா போஸ்ட் ஓட்ட சொன்னா டுமில்னு கால்ல போடுறியே, பசிய திருட்டியா?
ஹலோ, என் பொசிஷன் தெரியாம பேசாதீங்க. ஆமா, உங்க டென்ட் கொட்டை என்ன விலை?
டேய் நாயே, 50 போஸ்ட் ஓட்ட சொன்னா பாதி ஓட்டிட்டு பாதிய பசியோட விக்கிற நாயே, நீ என் டென்ட் தேட்டர் விலை கேக்குறியா? எப்படிடா?
நம்ம ஊர்ல ஒரு கால் நொண்டி வாத்தியார் இருந்தார்ல.
ஆமா, அவனுக்கு இருந்த இன்னொரு காலையை ஒடிச்சிட்டியா?
இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சாகடிச்சே போட்டியா?
அவருக்கு பேங்க்ல 1 லட்ச ரூபாய் பணம் இருக்கான். அவருக்கு கொல்லி போடுற வாரிசுக்கு தான் அந்த பணம் போய் சேருமா. அதனால அந்த அனாதைக்கு இந்த அனாதை கொல்லி போட்டு அந்த 1 லட்ச ரூபாய் வாங்க போறேன்.
டேய்,
You respect, take respect. நீங்களும் பணக்காரன், நானும் பணக்காரனாக போறேன். அதனால இந்த டே டூ இல்ல வேணாம். See you.
தாத்தா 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 தாத்தா, சின்ன வயசுல போயிட்டியே தாத்தா.
சித்தப்பா சித்தப்பா, ஐயா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சித்தப்பா. சாகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து சாகுடாம பண்ணிருப்பேனே சித்தப்பா. சித்தப்பா,
உங்களுக்கு எப்படி சித்தப்பா வேணும்?
உனக்கு என்ன செட்டப்ல இவர் தாத்தா ஆனாரோ அதே செட்டப்ல தான் எனக்கு இவர் சித்தப்பா ஆனார். மூடிக்க.
நான் தான் அண்ணா கபடி காசுக்காக நடிக்கிறேன், உங்களுக்கு என்ன குறைச்சல்?
காசு கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே என் டென்ட்டை விலைக்கு கேட்டியே, காசு கிடைச்சிருந்தா என்னையே நீ விலைக்கு கேட்ப. அதுக்கு தான் இது. சரி, நடிப்பை கண்டினியூ பண்ணு.
தாத்தா, நானும் செஞ்ச முதலாளி சோறு போட மாட்டாருன்னு சோறு போட்டு வளர்த்திய தாத்தா. தீபாவளி பண்டிகை வந்தா சட்ட துணி எல்லாம் வாங்கி கொடுப்பியே, இனிமே யார் தாத்தா எடுத்து கொடுப்பா?
பொங்கலுக்கு நான் வேட்டி சட்டை கேட்டதுக்கு அதெல்லாம் வேலைக்கார நாய்களுக்கு தான். உனக்கு நான் 5 பவுனுக்கு செயின் போடுறேன்டா கண்ணான்னு போட்டு ஏ சித்தப்பா.
ஆத்த போட்ட சீனை இந்த ஆள் போட்டு மாதிரி சொல்றீங்களே, நியாயமான?
இது உனக்கு தான் தெரியும், ஆபீஸுக்கு தெரியுமா?
தாத்தா, நான் தான் கொல்லி போடணும்னு அடிக்கடி சொல்லுவியே, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் தாத்தா.
சித்தப்பா, நீ உயிரே எழுதி வச்சிருக்கிறியே, நான் தான் கொல்லி வைக்கணும்னு.
சார், அந்த உயிரை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
ஓஎஸ், தாராளமா பாருங்க. உங்களுக்கு மட்டும் காட்டணுமா, எல்லாருக்கும் காட்டணுமா?
சார், இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போட்டு தர முடியுமா?
ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன். பென், டேக் it.
கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர முடியுமா?
ஓ வரலாமே. என்ன செட்டில்மெண்டா, செக்கா, கேஸா?
அது உங்க சௌரியம்.
இதுல ஏன் சௌகரியம் என்ன இருக்கு?
பின்ன என்ன சார், இவர் வாங்கின 1 லட்ச ரூபாய்க்கு நீங்க தானே ஜவாப் தரி.
நானா நான் ஜவாப்தாரியா?
சார்,
இந்த அனாதை நாய் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செயின் போட்டான்னு சொன்னீங்க.
சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதை நீங்க நம்புறதா? டேய், இந்த செத்து போன நாய் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
ஐயோ, அது நீங்களாச்சு, உங்க செத்து பண்ண சித்தப்பாச்சு.
டேய், எனக்கு செத்து போன உனக்கு தாத்தா இல்லையா?
நான் பேச்சு தானே சொன்னேன், நீங்க கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நல்லா இல்லடா சின்ன தம்பி.
என்னங்க பேசிட்டு கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சார், வாங்க வாங்க
சின்ன தம்பி சார்,
வாங்க வாங்க.
வாங்க.
ஒரே ஒரு நிமிஷம் சார், என் கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு வர்றேன் சார். இந்த அனாதை நாய் மூஞ்சில காரி துப்பிட்டு வரேன் சார். நாய.
பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த 6 மணி பட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட 6 மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் 2 விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமூடி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் வரல. ஐயா.
Hey Pops, how are you? டேய், உன்னை நான் கேட்டாடா? போடா சேர.
சரி.
ஹேய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்ட நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கேன்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டுன புருஷனாச்சே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க? வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, கொன்னம் பெருமைய நீ தான் மெச்சுக்கணும். பக்கத்தவனுக்கு துக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு கொன்னம் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க 10 வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரமையில உட்காந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. தைரியம் இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்ன நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வேற கழட்டுறீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்க அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்தை கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க.
ஆ ஆ
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஐயோ, யாருங்க சின்ன தம்பி?
ஆ, இன்னொரு லட்டு சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஆ ஆ
சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டுறாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ,
இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கயித்தை நான் உடுனா விடுங்க, இழுத்து புடினா புடிங்க.
ஆ ஆ ஆ, உடனே விடுறேன், புடிச்சுக்கிறேன்.
என்ன செய்வீங்க? புடினா? ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கிட்டுங்களா?
ஆ ஆ, இறங்கு.
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
ஆ சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன், என்னடி பண்ண போற? தண்ணிக்குள்ளையா வரான் அந்த ஆள். என்ன பண்ண போறேன் பாரு. எப்படி? எல்லாம் உள் நீச்சல் தான்.
உடு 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 உடு.
ஆ ஆ ஆ
டேய், நீ என்னடா அங்க பாக்குற?
ஆ,
திரும்புடா.
திருமணம் எப்படி விட முடியும்?
சவுண்டு கேட்டா விடுறா.
ஆ
விடு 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 விடு.
ஆ ஆ ஆ ஆ,
ஐயோ, என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், என் ட்ரவுசர். விடு
ஏன்னு விடு விடுன்ட்டு அதை விட்டுக்கிட்டு இருக்கல.
விடு
அண்ணா கயிறு கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன், போய் தொலை.
அட சனியை விட்டு தொலை. ஐயோ விட்டுட்டான்.
அண்ணா
ஐயோ ஐயோ, தண்ணி அடிச்சுட்டு போகுது.
ஐயோ அண்ணா ஆத்தோட போறீங்களே,
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாத்துற சான்ஸே கிடையாது. 3 நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்,
எனக்கு கேட்கிறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயோ,
மொட்டை அடிச்சா ஷேவிங் ஃப்ரீனே.
சேவிங் பண்ணா
உங்களுக்கு மொட்டை ஃப்ரீனே.
அப்படியா? அப்ப மொட்டையடி சேவிங் பண்ணி கழுத்துல ஒரு உத்தராட்சி கொட்டையை மாட்டி விட்டுரு. அப்படியே கையில் அலுமினி பாத்திரத்து கொடு. நான் பரதேச மாதிரி பிச்சை எடுத்துட்டு வந்து உனக்கு பாதி கொடுக்குறேன்.
ம்.
பொண்ணு பார்க்க போறேன்டா, நல்லா நைஸாக வெட்டி விடு.
பொண்ணு பார்த்து என்னென்ன கிழிக்க போறீங்க?
ஊர் உலகத்தில் நீங்க என்ன கிழிக்கிறீங்களோ அதுதான்.
அங்க பாருங்க கிழிச்சிட்டு வர்றத.
ஏவன் அவன்? ஏ ஒத்து, என்னடா இது கருமா?
என்ன பாக்குற? ரெண்டு என் பொண்டாட்டி தான். இப்பதான் கல்யாணம் ஆச்சு. என்ன இருந்தாலும் வயசுல பெரியவர், அப்பிச்சிட்ட ஆசீர்வாதம் வாங்க. போங்க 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 கண்ணுங்களா.
நான் ஆப்பிச்சியா? சீக்கிரமா பிரிஞ்சிருங்க. டேய் மடங்க. டேய், அன்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது என்ன சொன்னேன்? பொண்ணு ரெண்டு பேத்துக்கு வீக்னஸ் இருக்கு, இவளை கட்டிட்டா குடும்பம் உருப்படான்னு சொன்னீங்களே. பெப்பர் அவளை நீ கிளம்புன,
அவங்க அப்பன் கட்டிக்க கட்டிக்கன்னு காலில் விழுந்த ஆளுதான், அதனால தான் கட்டிக்கிட்டேன்.
அவன் காலில் விழுவாடா. நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அன்னைக்கு அவன் காதுல போய் என்னடா சொன்ன?
சொல்லலையே.
டேய், என்னுடைய உண்மையான வயசு சொன்னியா?
ஆஹா ஆஹா இல்ல.
தாய் தாப்பு இல்லாதவன் சொன்னியா? ஊர் சுத்துவான்னு சொன்னியா? சம்பாதிக்க துப்பு இல்லாத சொன்னியா?
ஆஹா ஆஹா இல்ல.
குடிப்பான்னு சொன்னியா? பொம்பளை சாவாசம் இருக்குன்னு சொன்னியா? வேற என்னடா சொன்ன?
நான் இப்படி வளவளன்னு பேச மாட்டேன். சுருக்கமா ஒரே வார்த்தை சொன்னேன்.
என்ன?
உங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். அடிக்கார முட்டுக்கிட்டான். அடியே, வலது காலை எடுத்து வச்சு வாங்க. இனிமேல் தான் நம்மளுக்கு இன்ப வாழ்க்கை ஆரம்பம். அன்னாருக்கு அஞ்சலி.
அட பாவிகளா, மாலையை போட்டு போயிட்டே நீ. ஏன்டா நான் முடிஞ்சிட்டேனே முடிவு பண்ணிட்டேன் நீ. டேய், நீ எப்படி வாழ்ந்துன்னு பாத்துறேன்டா.
இந்த பாருங்க, நான் உங்க பிஏங்கிற முறையில சொல்லல, சின்ன வயசுல இருந்து உங்க வீட்டுல வளர்ந்தேங்கிற முறையில சொல்றேன். இதுக்கெல்லாம் நீங்க தான் வரணுமா? நம்ம வீட்டுல நிக்கிறானே செக்யூரிட்டி, அவங்க சொன்னா வாங்கிட்டு வந்து தர மாட்டானா? நான் ஒரு பிஏ, இதுக்கு உங்க கூட வரணும்.
ராமசாமி, வர்றதும் வராதும் உன் இஷ்டம். என் துணியை நான் தான் துவைச்சுக்கணும், நான் சாப்பிடுற காய்கறியை நான் தான் வாங்கணும்.
அப்ப சமையலே நீங்க தான் செய்யணும். அதுக்கு மட்டும் ஏன் வேலைக்காரி வச்சுக்கிறீங்க?
மந்திரி பதவி கிடைச்சதுங்கிறதுக்காக கார்ல போய் பெரிய பெரிய கட்டடங்களை திறக்கிறத விட இந்த மாதிரி இடங்களுக்கு நாமளே நேரடியா வந்தோம்னா ஜனங்களுடைய நிலைமை தெரியும், விலைவாசி நமக்கு புரியும்.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க? மத்த மந்திரி எப்படி போறாங்கன்னு கவனிங்க. மந்திரிங்கெல்லாம் காண்டசாவில போறாங்க, அவங்க பிஏக்கள் எல்லாம் மாருதி கார்ல போறாங்க. நீங்க மந்திரி காயிலாங்கடை சைக்கிளை ஊட்டிட்டு போறீங்க. உங்க பிஏ நான் பின்னால் நடந்து வர்றேன். கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோ,
ஏன் ஏல விடுற மாதிரி கத்துற? மெதுவா பேசிய.
கட்சு வாங்குங்கோ, கட்சு வாங்குங்கோன்னு நானும் 6 மாசமா சொல்றேன். கேக்குறீங்களா நீங்க? இந்த பிஞ்சு போன செருப்பு போட்டே நடந்துகிட்டு இருக்கிறீங்க. கலர் கலரா சால்வை வாங்கி போத்துங்கோ போத்துங்கோன்னு நானும் சொல்றேன், கேக்குறீங்களா? 2.25 ரூபா மீட்டர் இந்த கதர் துணியை வாங்கி சோப்பு விளம்பரத்துக்கு போட்ட மாதிரி போட்டுட்டு வர்றீங்க. மந்திரி நீங்க உங்க பவரை யூஸ் பண்ணி கைய கைய நீட்டி ஏதாவது வாங்கினா தானே நாங்க பிஏ சைடுல ஏதாவது வாங்க முடியும்.
ராமசாமி, கையில என்ன?
பையே கையே பையே கையே ஆனா அது வேற ஒண்ணும் இல்லைங்க, வெளியில கொட்டுற காய்கறி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பையில என்ன? கையில என்ன? பையில என்ன? பைக்குள்ள என்னையா?
இந்த சின்ன விஷயத்தை எல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க.
அதை கொடுத்துரு.
இப்ப இதை நான் வாங்கணும்னே பெரிய கோடி சொன்னாங்க போறனா?
முதல்ல அதை கொடுக்க போறியா இல்லையா?
இந்தாயா புரியாத கூட வந்தே தப்பியா?
இந்தாங்க, அறுக்கு தெரியாத கைக்கு 58 அருவாளா. இதுல எது வேணாலும் எடுத்து எழுதுங்க.
நான் முறையா பரீட்சை எழுதி நியாயமா மார்க் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க மார்க் வாங்கினாலும் சரி, மாமூல் வாங்கினாலும் சரி, முறையா கொஞ்சம் அதிகமா தானே வாங்குவீங்க. நீங்க எழுதுங்க சார். தெரிஞ்சது தெரியாது, புரிஞ்சது புரியாது, வெந்தது வேகாது, எது வேணாலும் எழுதுங்க சார்.
இந்த ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கான். இவனை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. அப்புறம் ஏன் முறைக்கான்? இதுதான் தெரியாத ஊர்ல தெரியாத வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறது. ஒருவேளை பூர்வ ஜென்ம பகையா இருக்குமா? அந்த ஆளு நம்மளை பாக்குற பார்வையே சரியில்லையே.
ஐயோ, அடிங்க அடிங்க,
ஏன் அடிக்கிற?
ஏன்டா அந்த இலையை துண்டு துண்டா கிழிச்ச?
கையெறிஞ்சு கிழிக்க.
செருப்பால அடிப்பேன். அது என்ன நினைச்சுக்கிட்டு நீ? அது பச்சை மரம்டா. அதை வளர்க்கறதுக்கு நான் என்ன பாடுபட்டிருப்பேன். அது வளர்ந்தா காய் கொடுக்கும் பழம் கொடுக்கும்னு கற்பனை எல்லாம் பண்ணி வச்சிருந்தா அதை கிழிச்சு கடிச்சு கிழிப்பியா?
நிறுத்துங்கண்ணே. எதுக்கு இந்த ஆளை போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு?
அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு?
இருங்கண்ணே. எப்பா நீ போப்பா போ. பாவம் முன்ன பின்ன தெரியாத ஆளை போய் கேளுங்கண்ணே. அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா?
பகையாவது புகையாவது. இப்பதாயா நான் அவன் முகத்தையே முத தடவையா பாக்குறேன். அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போல தோணுது. டேய்.